ஏனுங்க மணி, இன்னைக்கு என்னங்க சமையல்? இன்னைக்கு என்ன பணியாருங்க?
இன்னைக்கு பணியாரம், பேசம் பணியாரம்
பேச பணியாரம், பாடுற பணியாரமா?
ரெண்டும் தான்.
ரெண்டும் தரா. எங்கே பண்ணுங்க பார்ப்போம்.
ம் ஃபர்ஸ்ட் என்ன
இதுக்கு என்ன செய்யணுங்க? அடுப்பு பற்ற வச்சு பணியாரக்கல்லை வைக்கணும்.
பணியார கல்லை வைக்கணும். ம் எண்ணெய் ஒரு ஒரு குழியில் ஒரு சின்ன ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
வச்சுக்கிட்டுங்க அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணும். ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க. அதுக்கப்புறங்க
அதுக்கப்புறம் மாவு ஊற்றணும்.
இட்லி மாவுங்களா?
பணியாரம் மாவுங்க.
ஓ, பணியாரம். அதுக்கு தனியாக மாவு இருக்குங்களா?
ஆமாங்க.
ஓ, அதுக்கு என்ன அது இந்த மா இட்லி மாவு விற்கிற கடையில் கிடைக்காதுங்களா?
அதுக்கு புழுங்கலரிசி, பச்சரிசி.
இதெல்லாம்
ஆ பணியாரம் மாவில் கிடைக்காதுங்க, நம்ம தான் ஆட்டணும்.
நம்ம தான் செய்யணுங்களா? ஓ, நம்ம ஆட்டணும். இந்த மாவு கூட என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
ம் இது கூட வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலைங்க.
ஆ, வெங்காயம் சின்னதுங்களா பெருசுங்களா?
பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் போடக்கூடாதுங்க.
பெரிய வெங்காயங்களா? சின்ன வெங்காயம் போடக்கூடாதுங்களா? ஓ, சரி சரிங்க.
பெரிய வெங்காயம் நல்லா நிறைய போட்டு உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகா பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து,
ம் ம் ம்
வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தாளித்து மாவில் ஊற்றி மாவுக்கும் உப்பு போட்டு நல்லா கிண்டி மாவு பீக்கி வச்சு ஊற்றிடணும்.
இப்போ அது வேக வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆமாங்க
சரி, இப்போ திருப்ப போகிறேங்களா?
ஆமாங்க. ஒரு சைடு பணியாரம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
சரி, ஓகே.
ம்
இப்போ இப்படி வச்சு இந்த இந்த சின்ன குச்சி வேணும் அதுக்கு இல்லைங்களா?
இப்படி திருப்பி போடணும். கீழே ஊற்றுற மாவு மேலே வந்துருச்சு பாருங்க.
ஓ, சரி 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 சரிங்க.
ம்
நல்லா போட்டு திருப்பிட்டீங்க.
திருப்பி விட்டாச்சுங்க. இது நல்லா உள்ள மாவு இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சே கொஞ்சம் வே வேக வச்சோம்னா அது உள் நடுபாகம்லாம் வெந்துடும்.
ஓ, சரி சரிங்க. இப்போ சுட்டுட்டீங்க. சுட்டதை டிஸ்பிளே வச்சிட்டீங்க. வேறு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டும் வச்சு சாப்பிட்லாங்களா?
ஆமாங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுக்கு இனிப்பு வச்சு சாப்பிட்லாங்களா, காரமாக சாப்பிட்ணுங்களா?
என்னதுங்க இனிப்பு?
கரும்பு சக்கரை தொட்டு சாப்பிட்லாங்களா?
அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க.
ஆ, தேங்காய் சட்னி தக்காளி சட்னி இது ரொம்ப ஆப்டாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
சூப்பருங்க. ஓகே, நாங்களும் செஞ்சு பார்க்குறோம். நன்றிங்க.
நீங்களும் செஞ்சு பார்க்குறீங்களா?
ஆமாம், நாங்களும் செஞ்சு பார்க்குறோம். நன்றிங்க.
நம்ம தாங்க செஞ்சு காமிச்சிருக்கோம்.
சரிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
நீங்க செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்க.
ஆ, நீங்கள் செஞ்சு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள்.